வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கான கர்ம வினைகள் முடியும் நேரத்தில் இந்த கந்தன் என் வாக்கினை நிச்சயமாக கேட்பாய். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்றாலும், உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்னவென்றாலும், உனக்கு கர்ம வினைகளினுடைய பாதிப்பினால் பல விஷயங்கள் கிடைக்காமல் போய்விடுகின்றது. பல விஷயங்கள் உன் கைகளுக்கு வந்து சேர்வது போல இருந்தும் உன்னை வந்து தழுவாமல் போய்விடுகின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைக்காமல் போவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போவதும் எப்பொழுதும் வாடிக்கையாகிவிட்டது. இதனாலோ என்னவோ என் குழந்தை எந்த நொடியிலும் மனக்கலக்கத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய். நாம் ஆசைப்படுவது நடக்கவில்லை, நாம் எதிர்பார்ப்பது கிடைக்கவில்லை என்று நினைப்பதை விட இனியாவது நமக்கு கிடைத்ததை வைத்து நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் என்று அப்பன் சொல்கிறான் என்றால், அப்பொழுது என் பிள்ளை நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? கந்தா, சொல்வது எளிது, ஆனால் அதை நீ வாழ்க்கையில் பின்பற்றுவது மிகவும் கடினம். ஒரு விஷயத்தின் மீது ஆசை கொள்கிறோம், அந்த விஷயம் கிடைக்க வேண்டும் என்று படாத பாடுபடுகின்றோம். ஆனால் அது கிடைக்காமல் வேறொன்று கிடைக்கின்றது. முயற்சிகள் அத்தனையும் வீணாகி வேறு ஏதோ ஒன்று கிடைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளச் சொல்வதில் என்ன பலன் இருக்கிறது? சொல்வது எளிதுதானே, ஆனால் நாம் பிடித்ததையும் கையில் வைக்க முடியாமல் கிடைத்ததையும் ரசிக்க முடியாமல் படுகின்ற கஷ்டம் என்னவென்று இது போன்ற நிலையில் இருக்கின்றவர்களுக்குத்தான் நிச்சயமாக புரியும். இப்படியாக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு விரும்பியதை நான் நிச்சயமாக நடத்தி தருவேன். இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் விரும்புகின்றேன். இனி என்ன வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாகவும் தெளிவாகவும் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இதையெல்லாம் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களையும் உனக்கான மாற்றங்களை நான் நடத்தி தரக்கூடிய காலம். கந்தன் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும். நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் நேரம். இனி என்ன என்றும் ஏது என்றும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்லபடியாக யோசிக்க வேண்டிய காலகட்டம். நடந்து முடிந்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இதுவரையிலும் கொடுத்தது எல்லாம் போதும் என்று நினைக்கிறாய். இத்தனை காலமும் நீ என்னவெல்லாம் ஏங்கினாயோ, என்னவெல்லாம் நீ கலங்கினாயோ, அந்த இடத்தில் நின்று உன்னை நான் வாழ வைக்க தயாராகிவிட்டேன். அந்த இடத்தில் நின்று உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் தயாராகிவிட்டேன். அப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன்.
இதுவரையிலும் நீ தொடர்ந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான விருப்பங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி தர வேண்டும். உனக்கான விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கட்டும். மனமுடைந்து நீ கண்ணீர் வடித்த நேரங்களில் எல்லாம் இந்த கந்தன் உனக்கு கை கொடுத்து செய்த உதவிகள் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். உன் அப்பன் உனக்கு செய்த எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனதாக நிற்கட்டும். வேண்டும் என்றே உனக்கு பல இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுத்திட்ட இந்த மனிதர்கள் இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைக்குரியவர்களாக மாறிவிட மாட்டார்கள். வாழ்க்கை இவ்வளவு கடினமானது என்று நீ யோசிப்பதை விட இந்த வாழ்க்கை கொடுத்த அனுபவங்கள் மிக பெரியது என்று நினைத்து பார். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொள்ள உனக்கு கிடைத்த பாடம் என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என்னாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே அமையவில்லை என்றாலும் இனி என்ன நடக்கிறதோ அவை அத்தனையிலும் நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் பொழுது உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் குறைக்காமல் விட்டு விடுவேனா? ஆனால் அதற்கு நான் சொல்வது போல பல நல்ல காரியங்களை இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும். எதுவானாலும் சுலபமாக கிடைத்து விடாதல்லவா? ஒவ்வொரு விஷயங்களும் இன்னொரு விஷயத்தை சார்ந்துதான் வருகின்றது. மனநோய் என்பது மனதால் வருவது கிடையாது, சில மனிதர்களால் வருவது. அதனால் இதை புரிந்து கொண்டு எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தேவைகள் மட்டும் இல்லை என்றால் இந்த மனிதர்கள் ஒருவருக்கொருவர் எல்லாம் இங்கு பேசிக்கொள்ளவே மாட்டார்கள். பேசுவதற்கு யோசிப்பார்கள். நிம்மதி இல்லாத புத்திசாலியை விட கவலையே இல்லாத ஒரு பைத்தியம் மேலானவன் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதும் எது சரி எது தவறு என்று நீ புரிந்து கொள்ளும் பொழுது அவை கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீ உழைப்பதை ஒரு பொழுதும் நிறுத்தி விடாதே. ஏனென்றால் உன்னுடைய உழைப்பு மட்டும்தான் உன்னுடைய மரியாதையை மற்றவர்கள் மத்தியில் நிச்சயமாக உயர்த்தி காட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பாரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பாரத்தை தூக்கி சுமக்க வேண்டாம். என் குழந்தையே, இது எதனால் வந்தது என்பதனை புரிந்து கொண்டால் அந்த பாரம் உனக்கு சுமையாக இருக்காது. அது சுகமானதாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னை தாண்டியும் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கும் என்றால் அது எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். அது எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, வளர்ந்த பிறகு, அதாவது உன்னுடைய பாஷையில் உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், வளர்ந்த பிறகு நீ எழுதுகின்ற பென்சிலுக்கு பதிலாக நீ பேனாவை உபயோகிப்பதற்கு எதற்காக என்று தெரியுமா? அதில் கூட உனக்கு ஒரு வாழ்க்கை பாடம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. ஏனென்றால் இனி வரும் காலங்களில், அதாவது நீ சிறு பிள்ளையாக இருந்தது போல அல்ல, இனி வரக்கூடிய காலங்களில் நீ செய்யும் தவறுகளை திருத்துவதும் அழிப்பதும் கடினம் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். அதாவது நீ பென்சிலை கொண்டு எழுதும் பொழுது அந்த தவறு அதனை திருத்திக் கொள்ள அழிப்பான் உனக்கு பயன்படுகின்றது. அதே நேரம் வளர்ந்த பிறகு நீ பேனாவை கொண்டு எழுதும் பொழுது அந்த பேனா உனக்கு நிச்சயமாக ஒரு பொழுதும் எந்த வகையிலும் அழிக்க முடியாத அளவிற்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இப்பொழுது அதை அழிப்பதற்கு எத்தனை விஷயங்கள் வந்தாலுமே அது பழையபடி பழைய நிலைமைக்கு திரும்பாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கானவற்றை நாம் சரியாக புரிந்திட வேண்டும் என்பதனை புரிந்து கொள். அனுசரித்து செல்வது முக்கியமல்ல, புரிந்து கொண்டு நடப்பதுதான் வாழ்க்கையில் முக்கியம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் உனக்கு நீ வேண்டும் என்று நினைத்தாலும் நேர்மையோடு வாழ்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேர்மையை மற்றவர்களோடு நீ எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் மற்றவர்களிடத்தில் இருந்தால் போதும். என் குழந்தையே, நீ நன்றாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்துப்பார். கொஞ்சி பேசுகின்றவன் உன் துணைக்கு ஒருபொழுதும் வரமாட்டான். உன்னிடம் கெஞ்சி பேசுகின்றவனும் ஒருபோதும் உனக்கு துணைக்கு வரமாட்டான். எவன் ஒருவன் கோபத்தோடு எப்பொழுதும் உன்னோடு பேசுகிறானோ நிச்சயமாக அவன்தான் உனக்கு எதற்கும் துணை நிற்பான் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உறவானாலும் சரி, உடன் பிறப்பானாலும் சரி, காசு பணம் என வந்துவிட்டது என்றால் இங்கு எல்லோருமே சுயநலவாதிகளாகத்தான் மாறிவிடுகின்றார்கள். எல்லோருமே சுயநலவாதிகளாகத்தான் தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுப்பதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
மட்டம் தட்டவும் உச்சு கொட்டவும் தான் இந்த உறவுகள் இருக்கின்றன. கை தூக்கிவிட்டு கரையேற்ற யாரும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை தேடி வருகின்ற இது போன்ற தீய விஷயங்களை எல்லாம் கடந்து நீ உனக்கான நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக வாழத் தொடங்கி விடுவாய். உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான நன்மைகள் உனக்கான உறுதிகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காமல் இருந்தால் அது போதும். நல்லது நடக்கும், நம்பிக்கை பிறக்கும். கந்தன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையின் கர்ம வினைகள் அழிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். அப்பன் உனக்கான உறுதுணையை கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.